நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை தருபவர் தாயகத்திலிருந்து அன்பு கவிதாயினி கவிஞர் அன்பு சகோதரி தயாளினி சிவநாதன். அவர் தனது குரலில் இந்த கவிதையை இங்கே காற்றிலே தவளவிடுகின்றார். கேட்போம்.
அனைவருக்கும் இனிய இந்நேர வணக்கம். நான் தயாளினி சிவநாதன், இலங்கையிலிருந்து. கடந்த வாரம் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜாலிசை கவி தடாகம் கவிதை குழுமத்தினால் நடாத்தப்பட்ட பெண்மை வெல்க எனும் தலைப்பிலான கவிதை போட்டிக்கு நடுவராக கடமையாற்றியிருந்தேன். அநேகமான கவிஞர்கள் தமது கற்பனை வளத்தை திறமையாக பயன்படுத்தி கவிதைகளை வடித்திருந்தனர். அனைத்து கவிதைகளையும் வாசித்து ரசித்து கொண்டேன். அந்த கவிதைகளில் என் மனதை கவர்ந்த ஒரு கவிதையை உங்கள் முன்னிலையில் எனது குரலிலே சமர்ப்பிப்பதற்காக நான் இங்கே வந்துள்ளேன். குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த கவிஞர் சதா முருகனின் கவிதையை நான் இப்போது எனது குரலில் தருகிறேன். நீங்களும் கேட்டு மகிழுங்கள். பெண்மை வெல்க. மாமலைகள் பொடிந்து மண்ணாகும் முன்பே பேருலகில் உயிர்கள் பிறந்தது பெண்ணாலே. மாமலைகள் பொடிந்து மண்ணாகும் முன்பே பேருலகில் உயிர்கள் பிறந்தது பெண்ணாலே. ஆறறிவு மாந்தர் அவனியிலே தோன்றி அறிவியலை அறிந்தார் அவர் உதவியாலே. ஆறறிவு மாந்தர் அவனியிலே தோன்றி அறிவியலை அறிந்தார் அவர் உதவியாலே. அங்கமெங்கும் அன்பை அணிகலனாய் பூட்டி அடைமழையாய் பொழிதல் அன்னையரின் தொழிலே. அங்கமெங்கும் அன்பை அணிகலனாய் பூட்டி அடைமழையாய் பொழிதல் அன்னையரின் தொழிலே. கண்ணிமையாய் நித்தம் காவலென நின்று கைகளிலே தாங்கும் கடவுளினம் அவரே. கண்ணிமையாய் நித்தம் காவலென நின்று கைகளிலே தாங்கும் கடவுளினம் அவரே. ஊனுயிரையுருக்கி உழைப்புத்தனை கூட்டி வானுயர வாழ்வை வளர்த்தெடுக்கும் உறவே. ஊனுயிரையுருக்கி உழைப்புத்தனை கூட்டி வானுயர வாழ்வை வளர்த்தெடுக்கும் உறவே. மெழுகெனவே கரைந்து மேனியது தளர்ந்து விழிமூடு முன்பே வழிகாட்டும் பிறையே. மெழுகெனவே கரைந்து மேனியது தளர்ந்து விழிமூடு முன்பே வழிகாட்டும் பிறையே. நடமாடும் தெய்வம் நங்கையென அறிய நாளெல்லாம் தொடரும் நயமான சுகமே. நடமாடும் தெய்வம் நங்கையென அறிய நாளெல்லாம் தொடரும் நயமான சுகமே. கூட்டிடை தனது குஞ்சுகளை அணைத்து கொஞ்சியே மகிழும் குலவிளக்கின் உருவாம். கூட்டிடையில் தனது குஞ்சுகளை அணைத்து கொஞ்சியே மகிழும் குலவிளக்கின் உயிர் உருவாம். நன்றி.
பெண்மை போற்றுவோம், பெரும் புகழில் ஏற்றுவோம், பெருமை கொள்ளும் உலகம் படைத்து புதிதாயாக்குவோம். புது விடியலை காண கைகள் கோர்த்து புது யுகம் காணுவோம். வாழ்க்கை என்ற பல்லக்கை காலம் தூக்கி கரை சேர்க்கும், வாகை சூடி எங்களையும் வாழ்வில் உயர வைக்கும். பெண்மை போற்றுவோம், பெரும் புகழில் ஏற்றுவோம், பெருமை கொள்ளும் உலகம் படைத்து புதிதாயாக்குவோம்.
தேசம் பெண்ணாலே, பெருமை உன்னாலே, சுவாசம் உன்னாலே, வீசும் மண்மேலே.
பெண்மை போற்றுவோம், பெரும் புகழில் ஏற்றுவோம், பெருமை கொள்ளும் உலகம் படைத்து புதிதாயாக்குவோம். எல்லா துறையிலும் எங்கள் ஆட்சிதான், இன்னும் சாதனை எங்கள் மாட்சிதான். எல்லாம் இருக்குது இந்த மண்ணிலே, எங்கும் இருக்கிறோம் பாரில் நாங்களே.
பெண் தேசம் விடியாமல் இருந்ததொரு காலம் தானே.
பெண்ணுரிமை பெற்றுவிட்டோம் பெரியாரின் காலம் தானே.
தேசம் பெண்ணாலே, பெருமை உன்னாலே.
பெண்மை போற்றுவோம், பெரும் புகழில் ஏற்றுவோம், பெருமை கொள்ளும் உலகம் படைத்து புதிதாயாக்குவோம். வாழ்க்கை என்ற பல்லக்கை காலம் தூக்கி கரை சேர்க்கும், வாகை சூடி எங்களையும் வாழ்வில் உயர வைக்கும். பெண்மை போற்றுவோம், பெரும் புகழில் ஏற்றுவோம், பெண்மை போற்றுவோம், பெரும் புகழில் ஏற்றுவோம், பெருமை கொள்ளும் உலகம் படைத்து புதிதாயாக்குவோம்.
பெண்ணை போற்றுவோம்.